அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மந்த்லி இஎம்ஐ ஸ்கீம்ல வந்து ஒரு சைட் போட்டிருக்கோம். அந்த சைட்டை வந்து பார்ப்போம். இந்த சைட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா dindigul to மதுரை ரோட்ல காந்தி கிராம காலேஜுக்கு பின்னாடி சிறுமலை வந்து அடிவாரத்துல இருக்கு. நம்ம சைட்டுக்கு பின்னாடி அப்படியே வந்து சிறுமலை அடிவாரம். சூப்பரான ஹில் வியூ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சின்ன மழை பெஞ்சாலே போதும், இங்க வந்து மிஸ்ட் வந்து அவ்வளோ வந்து ஃபார்ம் ஆகும். நீங்க வந்து ஒரு சிட்டில வாழ்றீங்க, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சூட் ஆகும். சைட்டை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இதா இருக்கும். ஒரு ரெசார்ட் பர்பஸ், ஒரு பத்து சென்ட் பாஞ்சு சென்ட் மொத்தமாக வாங்குறீங்கனாலும் எங்கள்கிட்ட வந்து சைட்டை வந்து அவைலபிள் இருக்கு. இதுல இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா இஎம்ஐல வந்து போட்டிருக்கோம். நீங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டை முன்னாடியே நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பத்திரப்பதிவு நாங்கள் முன்னாடியே பதிஞ்சு கொடுத்துருவோம். நீங்க கட்டுற அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ரோடு காஸ்ட் எதுவுமே கிடையாது. கமிஷன் வந்து ஒரு ரூபா கூட நீங்க எங்களுக்கு கமிஷனாக தரணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா டைரக்ட் செல்லிங். லீகல் புக்கு பார்த்தீங்கன்னா பக்கா ப்ராப்பராக இருக்கும். பட்டா, சிட்டா, அடங்கல், ஏஜென்ட், கட்டாய வரின்னு சொல்லிட்டு ஏ டு ஜெட் உங்களுக்கு வந்து நம்ம இது இருக்கும். டிடிசிபி மற்றும் ரேரா போர்டு வாங்கியிருக்கோம். சிறுமலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கனால உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் அப்ரூவ்டு நம்ம வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். பத்திரப்பதிவு நாங்களே ஃப்ரீயாக பண்ணிடுவோம். சப்போஸ் நீங்கள் dindigul லோக்கல்ல இருக்கீங்க, இல்லை வந்து மதுரையிலேருந்து வர்றீங்க, பக்கத்துல வந்து சின்னாளப்பட்டி, உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நம்ம சைட்டை வந்து காமிக்கிறதுக்காண்டி சைட்டில் வந்து முப்பது அடி இருபத்தி நாலு அடி அந்த மாதிரி தார் ரோடு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். வேற ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. சைட்டை வந்து மறக்காம வந்து நேரில் பாருங்க. நேரில் பார்த்தா கம்பல்சரி வந்து உங்களுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப நன்றி, thank you.